எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Gomatha cow traders. இன்றைக்கி நம்ம பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாடு வந்திருக்குதுங்க. அதாவது ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது, ஜெர்சி கிராஸ் இருக்குது, சிந்து கிராஸ் இருக்குது. ஏங்க சகிர்வால் மாடு கூட ஒன்று இருக்குது. அது நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்போங்க. நம்ம சேனலில் எல்லோரும் பாருங்கள். நல்ல குவாலிட்டியான மாடுக்கு தான் நம்ம இந்த வாரம் அதிகமாக வந்திருக்குங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மாடுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டாக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் சிந்து கிராஸ் இருக்கிற மாதிரி கிராஸ் பிரீடு மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சைஸான தரமான கிடேரி. ரொம்ப பெரிய மாடுன்னு சொல்ல முடியாது, சின்ன மாடுன்னு சொல்ல முடியாது, ஒரு தரமான மாடுங்க. மடிங்காம்பு எல்லாம் ஒரு சிலாக இருக்குது. பால் நரம்பு நல்லா தடிச்சிருக்குங்க. நாலு காம்பு நல்லா ஒரே லெவலில் இருக்குங்க. அதை காட்டியிருப்பேன் பாருங்கள். முன்மடி எவ்வளோ நீண்டு இருக்குன்னு பாருங்கள். பின்மடி நல்லா அமைப்பாக இருக்குதுங்க. இது வந்து சென மாடுங்க. இன்னொரு கரெக்டாக மூணுலேருந்து நாலு நாள் இல்லை மே மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே குட்டி போட்டுருமுங்க. நல்ல ஒரு ஜாதிங்க. மாடோட காதெல்லாம் பாருங்கள். ஸ்கின்னும் அதே மாதிரி தான் நல்லா நைஸ் ஸ்கின்னுங்க. தோல் பார்த்திங்கன்னா நல்லா நைஸ் தோலுங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லாத மாடுங்க இந்த மாடுங்க. அந்த மாடோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் வியாபாரி எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்காரு. விலை குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாடு ரெண்டாவதாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலச்சட்டையில் அருமையான மாடுங்க. ஜெர்சியில் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து கிடேரி, ஆறு பல்லு போட்டு கடப்பல்லு இப்போ தான் முளைக்குதுங்க. நல்ல காம்பு பாருங்க, அருமையான காம்பு. மடி இன்னும் லூஸ் இருக்குதுங்க. இந்த மாடு கன்று போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் பிடிக்குங்க. நல்ல மடி லூஸ் இருக்குது. தோல் நல்லா நைஸு தோலுங்க. அண்ணாங்கால் போட்டு மேஞ்ச மாடு. முன்னாடி ரெண்டு கால்லையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தாரை இருக்கும். காடு உள்ள நல்லா மேய்ஞ்சி சுற்றி வளர்ந்த மாடுங்க. நம்ம ஏரியாவில் காலையில் அவுத்து விட்டால் ஈவினிங் வரைக்கும் சுற்றி அடித்து மேயிற மாடுங்க இந்த மாடுகள்லாம். நல்லா வால் இறக்கம் இருக்குங்க. ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா நைஸ் ஸ்கின்னு, நல்லா வால் இறக்கம் இருக்குது தோகைங்க. கழுத்தில் பார்த்தீங்கன்னா தாவணி சுழி இருக்குது. வெள்ளை கொம்பு ராசி. இந்த மாட்டில் கழிக்கிறதுக்குன்னு எதுவுமே கிடையாதுங்க. நல்லா சுத்தமான மாடு. அதாவது வீட்டுக்கு மாடு வேணும், ஒரு பதினஞ்சு லிட்டருக்குள்ளே பால் கறக்கிற மாதிரி மாடு வேணும்னு கேட்குறவங்க இந்த மாடை செலெக்ஷன் பண்ணலாங்க. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காரு. பார்கிங் பண்ணி விலை குறைச்சி பேசி நம்ம வாங்கிக்கலாமுங்க. அவங்க சொல்கிறது தானுங்க, நான் விலை குறைச்சி பேசி வாங்கி தர்றேங்க. அடுத்து பார்க்குற மூணாவது பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் பிரீடு மாடுங்க. நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. நல்லா சி சிந்து அரை விழுந்துருக்குதுங்க. மாடு கொஞ்சம் சிந்து கலப்பு மிக்சிங் இருக்குதுங்க. அதனால தான் அரை காட்டியிருக்கேங்க. மாட்டோட மடிங்காம்பெல்லாம் பாருங்கள், நல்லா அருமையான மடிகாம்புங்க. அதாவது ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டரு பதினாறு லிட்டரு பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேட் லெவல் வருங்க. காம்பு நல்லா கருங்காம்புங்க. எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. நல்லா வெயிலில் மேயிற மாடு. இதோட விற்பனை விலை அறுபத்தொம்போது சொல்லியிருக்காருங்க. பேசி வாங்கிக்கலாமுங்க. அடுத்து நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி சிந்து கலப்பில் இருக்கிற கிராஸ் பிரீடு மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போது மூணாவது ஈத்து கெடேரி. அதாவது வயிற்றில் இருக்கிற கன்று பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து மாடுங்க. நல்லா சுழித்தப்பில்லாத மாடு. நெத்தி சுழி ஒன்று, ராஜ சுழி ஒன்று இருக்கிற மாதிரி நல்லா கிராஸ் பிரீடு மாடுங்க. மடிங்காம்பு எல்லாம் ஒரு சிலாக இருக்குதுங்க. முன்மடி பின்மடி எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. அதாவது பின்மடி பாக்கியில் பாருங்கள், காம்பெல்லாம் நல்லா விலாசமாக இருக்குதுங்க. நாலு காம்பு நல்லா விலாசமாக இருக்குதுங்க.
மடி அமைப்பும் அது மாதிரி தான். நல்ல அருமையான மடி அமைப்புங்க. தோல் நல்லா நைஸ் தோலுங்க. எந்த கிளைமேட்டுக்குமே செட் ஆகிற மாதிரி கிராஸ் மாடு தானுங்க. அதாவது இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட் லெவல் அதிகமாக வரும். இது ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டரு கறக்குன்னு வியாபாரி சொல்லியிருக்காரு. பதினெட்டு கறக்காதுங்க, ஒரு பதினஞ்சு ப்ளஸ் இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஒம்பது சொல்லியிருக்காருங்க. பேசி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது ஒரு ஹெச்எஃப் கிராஸ் பிரீடு மாடு பார்க்குறோமுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடு. சின்ன மாடுன்னு சொல்ல முடியாதுங்க, ஓவர் சைஸ் மாடுன்னு சொல்ல முடியாதுங்க. தரமான மாடுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு வர்க்கம்ங்க. நல்ல பேட்ச்சு. வயிற்றில் இருக்கிற கன்று பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து கன்று, சென மாடுங்க. நெத்தி சுழி ஒன்று, ராஜ சுழி ஒன்று இருக்கிற மாதிரி மாடுங்க. கொம்பு பார்த்தீங்கன்னா அழகான முன்வட்டம் இருக்குதுங்க. வால் தோகை நல்ல இறக்கமாக இருக்குது. மடியும் காம்பு நல்லா ஓர்சலாக இருக்குதுங்க. முன்மடி பின்மடி கரெக்டாக இருக்குதுங்க. காம்பு அது மாதிரி தான், நாலு காம்பு ஒரே லெவலுங்க. சொரவை ஒரு சைடு ஏறி இறங்காமல் ஒரே லெவலில் இருக்குங்க. நாலு காம்புக்கு நல்ல டிஸ்டன்ஸ் இருக்குது. கையிலையும் கறக்கலாங்க, மிஷின்லையும் கறக்கலாங்க. எல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி மாடுங்க. கிராஸ் மாடு தானுங்க. கருங்காம்பாக இருக்கிறங்காட்டி மெயினாக வந்து மடி வீக்க வர்றதுக்கு கொஞ்சம் சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. காம்பு கொஞ்சம் டெம்பர் இருக்குதுங்க. அதனால் அவ்வளோவா ஒரு இது கிடையாதுங்க. கையிலையும் கறக்கலாம், மிஷின்லையும் கறக்கிற மாதிரி காம்பு தானுங்க. இந்த மாடோட பால் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் கறக்குன்னு வியாபாரி சொல்லியிருக்காரு. இருபத்தி ரெண்டு வராட்டியுமே நமக்கு ஒரு இருபது லிட்டர் பாலுக்கு கேரண்டியாக வைக்கலாமுங்க. நம்ம இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிற விலை ரூபாய் எண்பத்தி ஒன்பதனாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காருங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாமுங்க. அடுத்து நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா ஒரு செம்பூத்து சட்டை மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா தலைச்சங்கடேரி, நாலு பல்லு தான் போட்டிருக்குதுங்க. செவலை சட்டைன்னு சொல்லலாம், செம்பூத்து சட்டைன்னு சொல்லலாங்க. செம்பூத்து சட்டைக்கு தான் அதிகமாக சேருங்க. ஏன்னா கொஞ்சம் பிளாக் மிக்சிங் இருக்குது. மாடு முக லட்சணம் நல்ல லட்சணம், கொம்பு கிம்பு எதுவும் எடுக்காத மாடுங்க. நல்ல ஒரு அமைப்புங்க. எந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி கிராஸ் மாடு தானுங்க. இதெல்லாம் நம்ம வில்லேஜில் மேய்ஞ்சு வளர்ந்த வர்ற மாடுங்க. காம்பு வளமெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடேரின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது இதுக்கு என்ன ஒரு காம்பு மடி அமைப்பு விழுகுமோ அந்த அமைப்பு இந்த தலைச்சங்கடேரிக்கு விழுந்திருக்குதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரீவேல்யூஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி மாடுங்க. அதாவது கட்டுத்தாரை கொண்டு போய் வச்சுட்டோம்னா ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு வந்து மாடு மாற்றவே வேண்டாம், நல்ல முறையாக கறக்கும். S N F fat level four point five four point seven அந்த லெவலுக்கு வர்ற மாதிரி மாடுங்க. மடியும் காம்பும் அது மாதிரி தான், சொரவையும் அது மாதிரி தான். ஒரு சைடு ஏறி இறங்காமல் ஒரே லெவலில் இருக்குது. யார் வேணாலும் கறக்கலாங்க. மிஷின்லையும் கறக்கலாமுங்க, கையிலையும் கறக்கலாமுங்க. இதோட பால் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் தலைச்சல்ல உறுதியாக சொல்ல முடியாதுங்க இவ்வளோதான் வரும்னு. ஒரு பதிமூணு தாண்டி ஒரு பதினஞ்சு லிட்டரெல்லாம் கறக்கிற மாதிரி மாடுங்க இந்த மாடு. இதோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ரெண்டு சொல்லியிருக்காருங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாமுங்க. அடுத்து ஒரு நம்ம மாடு பார்க்குறோங்க. இது பார்த்தீங்கன்னா ஜெர்சி சிந்து மிக்சிங் கிராஸ் பிரீடு மாடு. மூணாவது இது கிடேரி. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் கறக்கிற கெப்பாசிட்டி. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஏழு சொல்லியிருக்காரு. அனுசரித்து பேசி இந்த மாடு வாங்கிக்கலாமுங்க. அடுத்து நம்ம ஒரு மாடு பார்க்குறோமுங்க. இது ஹெச்எஃப்ல இருக்கிற நல்ல ஒரு ப்ரீடு மாடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரீடு வேணும்னு கேட்குறீங்க, கிராஸ் ப்ரீடு வேணும்னு கேட்குறீங்க. அதில் எல்லாருக்கும் ப்ரீடு மாடு சஜஷன் பண்ணுறது இல்லைங்க. அதாவது கிராஸ் ப்ரீடு மாடு அதிகமாக சஜஷன் பண்ணுறேங்க. ப்ரீடு வேணும்னு கேட்குறவங்களுக்கு ப்ரீடு வாங்கி கொடுத்துடலாமுங்க. ப்ரீடு மாடும் நம்ம ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா காலக்கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு என்னையோட ரெண்டு நாள் ஆகுதுங்க. மாடு நல்ல மாடுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க. நல்லா கிடேரிங்க. ரெண்டாவது இது கிடேரி. முன்மடி பின்மடி கரெக்டாக இருக்குதுங்க. சொரவு ஒரே மாதிரி லெவலில் இருக்குதுங்க.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் பதினாறு லிட்டர் பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. நல்ல மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி அஞ்சு சொல்லியிருக்காருங்க. விலை பேசி அனுசரித்து வாங்கிக்கலாமுங்க. இது மாதிரி மாடு வீடியோ நிறைய இருக்குதுங்க. மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நம்பர் கொடுத்துருக்க கூப்பிடுங்க. எப்போ வரணும் ஏது வரணுங்கிறத கரெக்டாக சொல்லிடுறேங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம கூப்பிட்டு சொல்லிடுறேங்க. அப்போ தான் நிறைய புக் பண்ணி ஆளுங்க வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை கூட்டிகிட்டு போய் நல்ல முறையாக செலெக்ஷன் பண்ணி மாடு வாங்கி தர முடியுங்க. Thank you for வாட்சிங் my video. Support my channel.